நெருங்கி பொதிந்த கோளங்களின் எண்ணிக்கை ஆறு எனில் உருவாகும் நான்முகி மற்றும் எண்முகி வெற்றிடங்களின் எண்ணிக்கையை கணக்கிடுக. Calculate the number of tetrahedral and octahedral voids formed if the number of closely packed spheres is six. இந்த கேள்வியானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபது பொது தேர்வில் கேட்கப்பட்டுள்ளது. பார்ப்போம். கணக்கிலிருந்து நெருங்கி பொதிந்த கோளங்களின் எண்ணிக்கை, அதாவது n is equal to ஆறு. முதலில் எண்முகி வெற்றிடங்களை கண்டறிவோம். எண்முகி வெற்றிடம். எண்முகி வெற்றிடம் என்றால் என்ன? இங்கு பார்ப்பது மூன்று கோளங்கள். இவ்வகையான அடுக்குதலானது ஏ வகை அடுக்குதல் என கொள்வோம். இதன் மீது இவ்வாறு மூன்று கோளங்கள் அடுக்கப்பட்டிருக்குமேயானால் அவ்வகையான அடுக்குதல் பி வகை அடுக்குதல். இந்த இரண்டு அடுக்குதலுக்கு இடைப்பட்ட பகுதியில் காணப்படுகின்ற இந்த வெற்றிடம்தான் எண்முகி வெற்றிடம். எண்முகி வெற்றிடம் காண்பதற்கான வாய்பாடு ஸ்மால் என். கணக்கில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற கோளங்களின் எண்ணிக்கை, அதாவது small n is equal to ஆறு. எனவே எண்முகி வெற்றிடங்களின் எண்ணிக்கை is equal to ஆறு. நான்முகி வெற்றிடம். இங்கு பார்ப்பது மூன்று கோளங்கள். இவ்வகையான அடுக்குதலானது ஏ வகை அடுக்குதல் என கொள்வோம். இந்த அடுக்குதல் மீது ஒரு கோளத்தை இவ்வாறு அடுக்கும் பொழுது அந்த அடுக்குதலை நாம் பி என கொள்வோம். ஆக இரண்டு அடுக்குதலினால் உருவாகின்ற வெற்றிடம், அந்த வெற்றிடமானது நான்முகி வெற்றிடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நான்முகி வெற்றிடத்தை புரிந்து கொள்ள இந்த கோளத்தை மூன்று அடுக்குதல் கோளத்திற்கு கீழாக கொண்டு செல்வோம். தற்போது காணப்படுகின்ற இந்த வெற்றிடம்தான் நான்முகி வெற்றிடம். நான்முகி வெற்றிடங்களின் எண்ணிக்கை காண்பதற்கான வாய்பாடு டூ என். எனவே நான்முகி வெற்றிடங்களின் எண்ணிக்கை equal to two into six. ஆக நான்முகி வெற்றிடங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு. எண்முகி வெற்றிடம் உருவாவதற்கு ஆறு கோளங்கள் தேவை. அதுபோல நான்முகி வெற்றிடம் உருவாவதற்கு நான்கு கோளங்கள் தேவை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.